வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். கல்வி திருவிழாவில் மாணவர்களுக்கு பரிசுகள், பள்ளிகளுக்கு எரியூட்டும் இயந்திரம் வழங்கல். அயனாவரம் கல்வி அறக்கட்டளை மற்றும் கோயம்புத்தூர் டானிஷ் ஹைடெக் கல்லூரி இணைந்து நடத்திய கல்வி திருவிழா ஊட்டியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மேல் படிப்புக்கான கல்வி உதவித்தொகை தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் ரோட்டரி சென்ட்ரல் உதகமண்டலம் சார்பில் இரண்டு பள்ளிகளுக்கு எரியூட்டும் இயந்திரங்கள் வழங்கப்பட்டன. விழாவிற்கு நீலகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் மற்றும் நீதிபதி உயர் திரு பாலமுருகன் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக தானிஷ் ஹைடெக் கல்லூரியின் தலைமை நிர்வாகி தமீஷ் அகமத், கல்லூரியின் இயக்குனர் டாக்டர் அருண் குழந்தைவேல், சோலோ ஆர் கேலரி சாலமன், நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்களின் கூட்டமைப்பு தலைவர் ரமணா சுரேஷ் மற்றும் செயலாளர் கண்டோன்மெண்ட் வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் சமூகத்திற்கு சிறந்த சேவைகள் செய்து வரும் சமூக தன்னார்வலருக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் சிறப்பான தமிழ் சேவை செய்து மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்பட்டு வரும் மக்களுக்காக அறக்கட்டளை நிறுவனர் தலைவரும் மூத்த செய்தியாளருமான திரு தமிழ் வெங்கடேசன் அவர்களுக்கும் விடியல் அறக்கட்டளை தலைவர் லாரன்ஸ் உள்ளிட்டோருக்கு சிறப்பு கௌரவம் வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் பங்கு பெற்ற அனைத்து பள்ளிகளுக்கும் அறக்கட்டளை சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த கல்வி திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வை அயனாவரம் கல்வி அறக்கட்டளை நீலகிரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் திரு ஜாபர் ஜெனிபர் மற்றும் சுபாஷ் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். நிகழ்ச்சியை தமிழ் இயக்க மாணவர் அணி செயலாளர் சிறு சுதீர் அவர்கள் சிறப்பாக தொகுத்து வழங்கினார்.
மனைவி காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ என்ற பாடலின் வரிகளுக்கேற்ப ஆதரவற்றோர் இல்லாத நிலையை நீலகிரி மாவட்டத்தில் உருவாக்க என்னுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திரு லாரன்ஸ் அவர்கள் எண்ணற்ற ஆதரவற்ற சடல. அடுத்ததாக ரிஸ்வான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அந்த தவறினை சுட்டிக்காட்டி எண்ணற்ற விழிப்புணர்வுகளை நீலகிரி விடியல் தன்னார்வ அமைப்பினுடைய தலைவர் திரு DS மனிதர் வரை வழங்கி வரும் மக்கள் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு மையத்தினுடைய தலைவர் திரு செயல்படுத்தப்பட்டு வரும் மிகச்சிறந்தான.
இந்த கோர்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் 4.0 அப்படின்ற ஒரு கோர்ஸ். அந்த கோர்ஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இருக்க இன்னைக்கு இருக்க காலகட்டம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரியல் 4.0ல இருக்கும். இண்டஸ்ட்ரியல் 4.0னா என்ன சார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இண்டஸ்ட்ரியல் 1.0 அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி இருந்தக்கூடிய நம்ம யூஸ் பண்ணுறக்கூடிய கருவிகள் எல்லாமே வந்து ஒரு வாட்டர் பவர் மூலியமாகவும் இயங்கிட்டு இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்ம ஒரு ஸ்டீம் இன்ஜின்ல எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ட்ரெயின்ஸ் எல்லாமே மேட் பண்ணியிருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் இண்டஸ்ட்ரியல் 1.0. இண்டஸ்ட்ரியல் 2.0 அப்படின்றது பண்ணால் கால அளவு மாற மாற என்ன ஆச்சுன்னா, மாசி வந்து நிறைய ஒரு மெஷின்ஸை வச்சு, அது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பழைய சிஸ்டம்ஸில் இருக்கக்கூடிய கார் அந்த மாதிரி மேக் ஓவர் ஆனதான் இண்டஸ்ட்ரியல் 2.0. இண்டஸ்ட்ரியல் 3.0 அப்படின்னு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து ஒரு கம்ப்யூட்டரோட இணைஞ்சதாக இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா.